இது வந்து காலையில் ஒரு எட்டரை மணி அளவில் போரிவெளியில், போரிவெளி மும்பை போரிவெளியில் இந்த மாதிரி ஒரு ட்ரெயினுக்கு அலமோதும் மக்கள் கூட்டம். அதாவது அன்றாட வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு திரும்பும் இந்த மக்களுடைய அவதை அவஸ்தை. போக வர ட்ரெயினில் ஃபுட் கோர்ட், அதாவது ஏற முடியாமல் ஏறி நசுங்கி பிசுங்கி போயிட்டு சாயந்தரம் டயர்டாக வீட்டுக்கு வர்றாங்க. வேலை செய்கிறத விட பெரிய வேலை இந்த ட்ரெயினில் வந்து போகிறது வர்றது. இதுதான் மும்பையினுடைய வாழ்க்கை. பாருங்கள், இந்த இந்த இடத்துல வந்து இது வந்து இந்த ஏரியா வந்து போரிவல்லி. இந்த ஜனம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னா. இப்போ வந்து இந்த பக்கம் வந்து மும்பைக்கு போகிற ட்ரெயினுக்கு இவ்வளோ கூட்டம் நிற்கிது. போரிவல்லியில் பாதிக்கு இந்த பக்கம் வந்து வீரார்லேருந்து வர்ற ஃபாஸ்ட் வண்டியெல்லாம் அந்த பக்கம் நிற்கும். மும்பையிலேருந்து போரிவல்லியோட லாஸ்ட் வண்டி இங்கே நிற்கும். இதுக்கு அடுத்து வந்து வீரார் போகிறதெல்லாம் வீரார்லேருந்து வர்றதும் இங்கே நிற்கும். இந்த ஜனங்க பாருங்கள், இது வந்து பாருங்கள் ஜனங்க நிற்கிறது. போரிவல்லியோட ஃபுல் ஜனங்க. இப்போ இந்த ட்ரெயின் வந்து மாறுறவங்க, இறங்கி ஸ்டேஷன் மாறுறவங்க அனைவரும் இந்த போரிவல்லி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஷிஃப்டிங் ஆவாங்க. சில பேர் சில பேர் நேர் வண்டிக்கு ஃபாஸ்ட் வண்டி இதெல்லாம் இருக்கும். இந்த வண்டியெல்லாம் போகிறதா இருந்தால் ரொம்ப கஷ்டங்க. காலையில் வேலைக்கு போகிறது வர்றது இந்த மாதிரிலாம். ஆகையால் மும்பையில் ரொம்ப வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்கணும் ட்ரெயினில் போகிறது வர்றது. இப்போ வந்து மும்பையிலேருந்து வர்ற ட்ரெயின் இங்கே வந்து எம்டியாக போகும். அந்த ட்ரெயினுக்கு இந்த ஜனங்க இங்கேருந்து போகிற ஜனங்க இது எல்லாமே ஃபுல் ஜனங்க தான். இப்போ அந்த ட்ரெயின் வருது. இப்போ மும்பையிலேருந்து வர்ற ட்ரெயின் இது. போரிவல்லி லாஸ்ட் ஸ்டாப் இந்த ட்ரெயினில் வர்ற ட்ரெயின்.
இது வந்து போரிவெளியில் மும்பை சிட்டிக்கு போகிறதுக்கு, வேலைக்கு போகிற மக்களுடைய ட்ரெயினை எதிர்பார்த்து எல்லோரும் நிற்கிறாங்க. இந்த ட்ரெயின் வந்த உடனே ஃபுல்லாகிடும், இங்கேயே ஃபுல்லாகிடும். அப்புறம் போயில வந்து இடிச்சு பிடிச்சிட்டு தான் ஏறணும். அவ்வளோ கஷ்டமான ஒரு வாழ்க்கை மக்களுடைய வாழ்க்கை. இவ்வளோக்கு பார்க்க போனால் ட்ரெயின் உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் இருக்குது. இருந்தாலும் ஜனத்தொகை ஜாஸ்திங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு அவஸ்தை. இது ஒன்றுமே பண்ண முடியாது எங்கள் வருங்காலத்தில். இன்னும் போக போக ஜனங்க ஏறிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் வந்து மும்பை வாழ்க்கையில் இப்படியெல்லாம் இருந்து கற்றுக்கணும். அப்படின்னா தான் மும்பையில் வாழ முடியும். இப்போ வந்து ட்ரெயின் வந்து மும்பை சிட்டிலேருந்து வருது இந்த ட்ரெயின். இது போரிவல்லி, இந்த ஏரியா வந்து போரிவல்லி ரயில்வே ஸ்டேஷன் தான் லாஸ்ட்டு. இப்போ வந்த உடனே அடித்து பிடிச்சி ஏறுறதுக்கு ரெடியாக இருக்காங்க ஜனங்க. இப்போ இதில் உட்காந்து போகிறவங்க தான். இதுக்கு அடுத்து அடுத்த ஸ்டேஷனுக்கு போனால் கூட உட்காந்து போக முடியாது. அவ்வளோ ஒரு நெரிசலான ஏரியா. இப்போ ட்ரெயினுக்குள்ளே எப்படி ஏறுறாங்க பாருங்கள். சீட்டு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அவஸ்தை. அனைவரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைங்க. Thank you.